السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றிய செய்தியை அவருக்கு கொடுப்பதற்காக வேண்டி ஒரு கேள்வியை கேட்டார்கள். அவர்களை பார்த்து, இம்ரானே, கம் இலாஹன் தஅபுத், எத்தனை இறைவனை நீங்கள் வணங்குகின்றீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், 6 இறைவனை வணங்குகின்றேன், எனக்கு 6 கோட்ஸ் இருக்கின்றது என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எப்படி என்று கேட்டார்கள். சொன்னார், 6 பூமியிலே இருக்கின்றது, 7வது வானத்திலே இருக்கின்றது என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு இஸ்லாத்தை பற்றிய செய்தியை கொடுப்பதற்காக வேண்டி ஒரு கேள்வியை கேட்டார்கள். உங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் எந்த இறைவனை வணங்குவீர்கள் என்று கேட்டார்கள். உங்களோட ரஹ்பாவின் பொழுதும் நீங்கள் நன்றாக வசதியாக இருக்கும் பொழுதும் உங்களுக்கு கஷ்டம் வந்து பயந்து கொண்டிருக்கும் பொழுதும் நீங்கள் எந்த இறைவனை வணங்குகின்றீர்கள் என்று கேட்டார்கள். அவர் விளங்கி கொண்டார் செய்தியை. உண்மையில் நான் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான். சொன்னார், அல்லதி ஃபிஸ்ஸமா, வானத்தில் இருப்ப கூடியவனைத்தான் நான் வணங்குவேன் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள், இம்ரானே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களுக்கு 2 வார்த்தைகளை படித்து தருவேன். அந்த 2 வார்த்தைகளும் 2 வேர்ட்ஸுகளும் மிக பிரயோஜனமான துஆக்கள் என்று சொன்னார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் அடுத்தது கேட்டது, யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்கள் ப்ரொமைஸ் பண்ணிய வாக்களித்த 2 வார்த்தைகளையும் படித்து தாருங்கள், 2 துஆவையும் படித்து தாருங்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு 2 துஆவையும் படித்துக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி வகினி ஷர்ர நஃப்ஸி. அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி வகினி ஷர்ர நஃப்ஸி. யா அல்லாஹ், எனக்குரிய நேரான பாதையை எனது உள்ளத்திலே உதிப்பாக்கி விடு, எனக்கு காட்டி தந்து விடு. நான் நேரான பாதையை தெரியாமல் இருக்கின்றேன். ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் எதிலே நேரான பாதை இருக்கின்றது, எதை செய்தால் எனக்கு சக்சஸ் இருக்கின்றது, வெற்றி இருக்கின்றது, அந்த நேரான வெற்றிக்குரிய பாதையை எனக்கு காட்டித்தாய் யா அல்லாஹ். எல்லாமே எதைத்தான் விரும்புவோம். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி, எதை செய்யும் பொழுதும் நாம் ஃபெயிலியராக விரும்புவதில்லை, தோல்வி அடைய விரும்புவதில்லை. ஒவ்வொரு காரியமும் அது வெற்றிகரமாக மாற வேண்டும், சக்சஸாக மாற வேண்டும் என்றுதான் விரும்புவோம். அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக மாறுவதற்கு கேட்க வேண்டிய ஒரு துஆ இது. அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி, யா அல்லாஹ், எனக்குரிய நேரான பாதையை எனக்கு காட்டித்தா.
ரெண்டாவது, அதுதான் மிக முக்கியமானது, வகினி ஷர்ர நஃப்சி, நேரான பாதையை காட்டித் தந்து அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் தான். அதை பின்பற்றுவதற்கு தடையாக இருப்பது எனது உள்ளம், உள்ளத்தின் ஆபத்து. உள்ளம் சில சந்தர்ப்பத்திலே நல்லதை விளங்கினாலும் நேரான பாதைகள் எத்தனை பேர் காட்டித் தந்தாலும் எத்தனை பயான்களை கேட்டாலும் உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ள விடாது. உள்ளம் தடுக்கும். உள்ளம் பல நோய்களை சுமந்தது, பல காரணங்களை உருவாக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த அந்த துஆவுடைய இரண்டாவது பாட்டை படித்து கொடுத்தார்கள். வகினி ஷர்ர நஃப்சி, யா அல்லாஹ் எனது உள்ளத்துடைய ஆபத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு. அபூ தாலிப் கடைசி சந்தர்ப்பத்திலே சக்ராத்துடைய வேதனையில் இருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் எனது சாச்சாவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சிபாரிசு செய்கின்றேன், அது மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. சொன்னார்கள், உனது கூட்டம் என்னை பார்த்து இவருக்கு கடைசி நேரத்திலே ஏற்பட்ட பயத்தினால் இவர் இதை சொல்லிவிட்டார் என்று மக்கள் என்னை குறை சொல்வார்கள் என்ற பயம் எனக்கு இல்லை என்றிருந்தால் நான் உங்களது கண்களை குளிர்ச்சியாக்கி உங்களை சந்தோஷப்படுத்தி இருப்பேன் என்று அபூ தாலிப் சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா உடனே ஆயத்தை இறக்கினான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் விரும்பக்கூடியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க முடியாது, அல்லாஹ் தான் ஹிதாயத்தை கொடுக்கக்கூடியவர். அபூ தாலிபுக்கு தடையாக இருந்தது உள்ளத்திலே இருந்த நோய். மக்கள் என்ன சொல்வார்கள், மக்கள் என்னை குறை சொல்வார்களே, கடைசி சந்தர்ப்பத்திலே இவர் பயந்து சொல்லிவிட்டார் என்று மக்கள் குறை சொல்வார்களே என்ற அந்த உள்ளத்தின் ஆபத்து தான் ஹிதாயத்தை, இஸ்லாத்தை, தீனை ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மிகப்பெரிய விரோதி எம்முடன் இருக்கின்றார், அதுதான் எமது உள்ளம். அந்த உள்ளத்தின் ஆபத்தை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ கேட்க வேண்டும். வகினி ஷர்ர நஃப்சி, யா அல்லாஹ் எனது உள்ளத்துடைய ஆபத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். வாழ்க்கையின் எந்த பகுதியும் வெற்றிகரமாக மாற வேண்டும் என்றால், அதை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி, யா அல்லாஹ் எனக்குரிய நேரான பாதையை காட்டித்தா. வகினி ஷர்ர நஃப்சி, எனது உள்ளத்துடைய ஷர்ரை விட்டும் ஆபத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று நம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். நிச்சயம் எதை நாம் செய்தாலும் எதில் கை வைத்தாலும் அந்த காரியம் மிகச் சிறப்பாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் நேரான பாதையை காட்டி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.